Hi all, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டான ஹேர் மாஸ்க் தான் வந்து பார்க்க போகிறோம். இது என்ன நான் வந்து கையில் வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம already hair oil preparation video போட்டோம் இல்லையா, அதில் கிடைச்ச ரெசிடியூ தான். சப்போஸ் அந்த ஹேர் ஆயில் வீடியோ நீங்கள் யாரும் பார்க்கல அப்படின்னா கமெண்ட்லேயும் அண்ட் ஆல்சோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் அந்த வீடியோவோட லிங்க் நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது பாருங்கள். ஏன்னா அது பார்த்தா தான் இந்த மாஸ்கில் இருக்க ரெசிடியூஸ் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த ரெசிடியூஸ் எல்லாமே நான் வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வேம்பாலம்பட்டை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் அதை உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா உடையுதுன்னா நீங்கள் தாராளமாக மிக்சர் ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அது வந்து உடையில அப்படின்னா ஆட் பண்ணாதீங்க, இல்லாட்டி மிக்சர் ஜார் தான் வந்து வீணாக போகும். டிஸ்க்ளைமர் நான் வந்து முன்னாடியே கொடுத்துக்கிறேன். ஸோ ஒன்ஸ் இதில் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்னென்ன பொருள் இருக்கும் அப்படின்னா வேம்பாலம்பட்டை, கருவேப்பிலை, வெந்தயம், அப்புறம் அந்த எண்ணெய் வந்து ஊறி இருக்கும் தேங்காய் எண்ணெய், அது வந்து கொஞ்சம் இருக்கும். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு 2-3 பல்ஸ் வந்து விட்டுடுங்க, நல்லா வந்து பொடியாயிடும். நானே இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு பொடியாகுங்கிறது எனக்கு தெரியல. கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு நினச்சேன். பட் வந்து ஒரு 2-3 பல்ஸ்லேயே நல்லா வந்து பவுட்ரு ஆகிடுச்சு. இது கூடவே நான் வந்து ஒரு 10லேருந்து 15 செம்பருத்தி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பூச்சிக்கடியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து எடுத்து அலசி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணுங்கள். பட் முடிஞ்ச அளவுக்கு இது வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா செம்பருத்தி இலை வந்து ஹேருக்கு வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும். அதனால தான் இது ரொம்பவே சீப்பாக கிடைக்கும், ரோட்லலாம் கூட இருக்கும். ஸோ அது கிடைச்சதுன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் 10லேருந்து 15 இலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் இது நல்லா எகெயின் அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே நேச்சுரல் கண்டிஷ்னர், அதாவது தயிர் 2 ஸ்பூன் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து முடிக்கு ஒரு நல்ல கண்டிஷ்னர். இது போட்டிங்க அப்படின்னா முடி வந்து நல்லா சில்கி அண்ட் ஸ்மூத்தியாக வந்து இருக்கும். தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ நான் எந்த அளவுக்கு ஆட் பண்ணணும் அந்த ஸ்பூன் வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணலை, அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து அரைங்க. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ண முடியாது. ரொம்ப வந்து ரஃப்பாக அரைச்சிட்டோம் அப்படின்னாலும் அப்ளை பண்ண முடியாது. அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கே நீங்கள் வந்து கரெக்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
ஒன்ஸ் அதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து ஸ்கேல்புக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணுமா, ஹேருக்கு அப்ளை பண்ணக்கூடாதா அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம ரெண்டுக்குமே வந்து அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஸ்கேல்பில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹேர் மாஸ்க் எடுத்து முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து ஹேரை வந்து பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. ஒரு சின்னதாக மைல்டாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒன்ஸ் அங்கே அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து அந்த ஹேர் மாஸ்க் எடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கர்ட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வந்து நமக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதை அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு தூக்கி வந்து ஒரு கொண்டை வந்து போட்டுட்டேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சும் இது நம்ம தலையில் வந்து ஊறணும். அப்போ தான் இது வந்து ஒரு பெஸ்ட் ரிசல்ட் நமக்கு வந்து கொடுக்கும். ஸோ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளால் வந்துட்டு உட்காந்துட்டேவும் இருக்க முடியாது, அட் the same time படுக்கவும் முடியாது. ஏன்னா படுத்தோம் அப்படின்னா நம்மளோட பெட்டெல்லாம் கண்டிப்பாக நாஸ்தி ஆகிடும். அதனால் அந்த டைமில் நம்மளால் எந்த வேலை பண்ண முடியுமோ அது வந்து நம்ம பண்ணிக்கலாம். வெசல் வாஷ் பண்ணுறது, இல்லைனா ட்ரெஸ் ஃபோல்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அப்பா கிராசரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இந்த கேப்பில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இந்த பொருளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறையா பொருள் இருக்கிற மாதிரி சுத்தமாக இல்லை, எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியான பொருள் தான். பட் இதோட பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5K வந்து வந்துருச்சு. இத்தனைக்குமே பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி கூட வாங்கலை. எங்கள் ஊர்லேயே இந்த கடையில் வாங்கினா மற்ற கடையை விட 2 ரூபா 3 ரூபா கம்மி அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டோர்ஸில் தான் வந்து வாங்கினோம். பட் அங்கேயே வந்து இந்த பொருளுக்கு 1.5K வந்து வந்துருச்சு. ரேட் வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. பில் பார்க்கும்போது தான் எனக்கு வந்து தெரியுது. ஸோ ஒன்ஸ் அந்த பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்தந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து நான் போட்டுட்டேன். பருப்பு தனியாக போடுவோம், அந்த மாவு ஐட்டம், அப்பளம் இது மாதிரியெல்லாம் தனியாக வந்து வைப்போம். ஸோ இந்த பக்கெட்டில் வந்து இந்த அப்பளம், மாவு ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து இந்த ராகி மாவு, ராகி சேமியா, அப்பளம், கோதுமை ரவை இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு போனி இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பருப்பு ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். இப்போ வந்து முந்திரி பாதாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்தேன். முந்திரி பாதாம் மட்டும் எப்போவுமே கண்ணில் படுற மாதிரி இடத்துல தான் வந்து வைப்பேன். இல்லைன்னா நான் கண்டிப்பாக மறந்துடுவேன். அப்புறம் அது வந்து பூச்சி, புழு, செல் இது மாதிரி வந்து வீணாக போயிடும். அதனால் இந்த டீ தூள், காஃபி, அப்புறமா வந்து சுகர் இந்த இடம்லாம் நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணுற இடம் இல்லையா, ஸோ அது வைக்கிற இடத்துல தான் வந்து இதையும் நான் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன்.
பருப்பு ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணும்போது தான் பார்த்தேன், இந்த பட்டாணி பருப்பு இருக்குது இல்லையா, வடைப்பருப்புன்னு சொல்லுவோம்ல, அது வந்து வாங்கி கிட்டத்தட்ட 1 மந்த் மேலாச்சு. பட் இது வரைக்கும் வடை போடவே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளர், அதாவது இதோட அளவு பார்த்தோம் அப்படின்னா 200 கிராம்ஸ். ஃபஸ்ட்டு அது நல்லா ஒரு 2-3 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். ஸோ that நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரத்துக்கும் இது வந்து நல்லா ஊறுறதுக்கும் கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு யூஸ் பண்ணி வந்து வாஷ் பண்ணிட்டேன். நான் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து மீராலேயே சின்ன வெங்காய ஷாம்பு தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒருத்தவங்க சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மீராலேயே சீகக்காய் ஷாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சிக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். நல்லாவே எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன் வீடியோ போட்டேன் இல்லையா, அந்த வீடியோவிலேருந்து நான் அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 வீக்ஸ் போல் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஹேர் ஃபால் வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்குது, ரெடியூஸ் ஆகிருக்கு. வேணும் அப்படின்னா உங்களுக்கு அப்போது நான் ஹேர் ஃபால் ஆகும்போது எடுத்த ஒரு ஃபோட்டோவும் இப்போது இன்றைக்கி நான் வந்து எடுத்த ஃபோட்டோவும் நான் வந்து இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ வந்து என் கையில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா இப்போது எனக்கு ஹேர் ஃபாலான அமௌண்ட்டு, ஹேர் ஃபால் அமௌண்ட்டு. இந்த பக்கத்தில் இருக்க ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது. ஸோ டோட்டலாகவே எனக்கு வந்து ஹேர் ஃபால் அப்படிங்கிறது ரெடியூஸ் ஆகிருக்கு. நான் அதுலேயே சொல்லியிருப்பேன், இது வந்து என்னோடய ரெசிபி இல்லை, இன்னொருத்தவங்களோட ரெசிபி பார்த்து தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு. Thanks to them, அவங்களுக்கு தான் நான் வந்து thank பண்ணியாகணும். நல்லாவே வந்து ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ ஒன்ஸ் நல்லா நான் வந்து சிக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து பூ இருக்கும். ஸோ வந்து தலையெல்லாம் சீவி பூவெலாம் வந்து வச்சுட்டேன். இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரத்துக்கும் வடைப்பருப்பு வந்து ஊறுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹார் போல் ஆச்சு அந்த பட்டாணி பருப்பு வந்து ஊற போட்டு. ஸோ that நான் இப்போ வந்து வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வெறும் வடை வந்து போடலை, vaazhaipoo vadai தான் வந்து போடுறோம். வாழைப்பூ வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 டேஸ் ஆயிடுச்சு. பட் அது வந்து பொரியல் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல. சரி இன்றைக்கி வந்து vaazhaipoo vadai போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த vaazhaipoo வடைக்கு பார்த்திங்க அப்படின்னா மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க பட்டாணி பருப்பு வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லா பட்டாணி பருப்பும் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பவுலில் ஒரு ஹாஃப் கப் போல் வந்து அந்த கடலப்பருப்பு வந்து எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அதை நம்ம கடைசியாக ஆட் பண்ணணும், அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் கப் போல் பருப்பு வந்து எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லா பருப்புமே மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, 2 காஞ்ச மிளகா, 2 துண்டு பட்டை, 2 துண்டு கிராம்பு, தேவையான அளவுக்கு உப்பு. இது வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், சீனி மிளகான்னு சொல்லுவாங்க. அதனால் 2 மிளகா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பொருளும் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணாமல் அரைச்சிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கூல் ஆகிடும். தண்ணி இல்லாமையே நமக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்து அரைச்சிடலாம். ரொம்ப கொர கொரன்னு வந்து அரைக்க வேணாம். அதுக்குன்னு ரொம்ப நைஸாகவும் வந்து ஆட்டி எடுக்க வேண்டாம். ரொம்ப நைஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் முன்னாடி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அரைச்சது எல்லாமே ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ண எடுத்துட்டேன். இது வந்து ஆல்ரெடி க்ளீன் பண்ண வாழைப்பூ தான். இங்கே வந்து எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா வாழைப்பூ நல்லா க்ளீன் பண்ணியே கொடுக்குறாங்க. அந்த நரம்பு, அந்த தொப்புள்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாமே ரிமூவ் பண்ணி தான் தராங்க. பட் என்ன தான் அவங்க ரிமூவ் பண்ணியே கொடுத்தாலும் நம்ம ஒரு தடவை அது பார்த்து திருப்தியாக எடுத்தால் தான் மனசுக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி நான் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் அதில் இருக்கும். நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா ஒரு 10 பூனாச்சும் அந்த தொப்புள், அந்த நரம்புன்னு ஏதோ ஒன்று வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ என்ன தான் அவங்க பார்த்து கொடுத்தாலும் நம்ம ஒன்ஸ் பார்த்துக்கிட்டோன்னா தான் நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஃபீல் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 எடுத்து வச்சுருந்தேன் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு. பட் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா ஒன்றே வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. அதனால் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் பிடிக்கும், உங்களுக்கு சின்ன வெங்காயம் உரிக்கிறது ஈஸி அப்படின்னா நீங்கள் தாராளமாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் ஈஸி, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை முழுசாக ஆட் பண்ணுறதுனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி ஆட் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை அதையுமே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து வரமிளகாயவே வந்து மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டதுனால நான் ஆட் பண்ணல. இப்போ வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்மளோட வடைப்பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க ஹாஃப் கப் கடலப்பருப்பு, அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இன்னும் நம்மளோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே ஆட் பண்ணலையே, வாழைப்பூவே ஆட் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி. நான் ஏன் இன்னும் வாழைப்பூ ஆட் பண்ணாமல் வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம இதெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வாழைப்பூ வந்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா கண்டிப்பாக அது வந்து கருப்பு கலரில் மாறிடும். அட் the same time நிறையா பேர் வாழைப்பூ பொரியல் பண்ணும்போது அதை வந்து கட் பண்ணி அரிசி கழுவுன தண்ணி, அப்படி இல்லைன்னா நார்மல் தண்ணியில் வந்து போடுவாங்க. பட் என்ன தான் அதில் போட்டாலுமே அது வந்து நியூட்ரியன்ஸ் வந்து லாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம். ஸோ ஒன்ஸ் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபைனலாக நம்ம வந்து அது கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு நியூட்ரியன்ஸும் லாஸ் ஆகாது, அட் the same time அதோட கலருமே நமக்கு வந்து சேஞ்ச் ஆகாது இல்லையா? ஸோ ஒன்ஸ் இந்த வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு வடை போடுற கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணிட்டேன். பர்ஃபெக்டாக வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் வாழைப்பூ வந்து கட் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ வாழைப்பூ வந்துட்டு நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் அலசி எடுத்துட்டு கட் பண்ணி ஆல்ரெடி நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா வடை மாவு, ஸோ அது கூடவே நான் வந்து போட்டு பிசைஞ்சிட்டேன். எங்கள் பாட்டி வந்து vaazhaipoo vadai பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கிரைண்டரில் அரைக்கும் போதே வாழைப்பூவை வந்து கட் பண்ணி போட்டு அரைச்சிருவாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஆனால் அதில் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், பட் டேஸ்ட் வந்து ரெண்டுமே நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர் உங்களுக்கு சுத்தமாக சேஞ்ச் ஆகாது, பருப்பு வடை கலர்லேயே தான் இருக்கும். டேஸ்ட்டுமே வந்து சுத்தமாக இது வந்து மாறாது, நார்மல் பருப்பு வடை மாதிரி இருக்கும். சப்போஸ் இப்போ உங்கள் யாருக்காச்சும் வாழைப்பூ டேஸ்ட்டு பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். அரைச்சி ட்ரை பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து லைட்டாக மாறும். அரைக்காமல் இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா பிசைஞ்சு வடை மாதிரி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சுத்தமாக மாறாது. நான் வந்து 2 இன்க்ரீடியன்ட் வந்துட்டு ஃபைனலாக ஆட் பண்ண மறந்துட்டேன். ஒன்று வந்து பெருங்காயம். பட் ஃபைனலாக எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு, வடை போடுறதுக்கு முன்னாடி ஞாபகம் வந்ததுனால thank God நான் வந்து ஆட் பண்ணி பிசைஞ்சிட்டேன். பட் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் நான் வந்து மறந்துட்டேன். வடை போடுறதுல யாராச்சும் எக்ஸ்பர்ட் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, சோம்பு. சோம்பு வந்து நான் போடவே இல்லை. ஞாபகம் வந்துச்சு எப்போனா வடை சாப்பிடும்போது தான் வந்து ஞாபகமே வந்துச்சு. அப்போ ஞாபகம் வந்து 1% கூட யூஸ் கிடையாது. ஸோ டேஸ்ட் வைஸ் ஒரு சேஞ்சுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. சோம்பு மட்டும்தான் வந்து மிஸ்ஸிங். இப்போ நான் போடுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வடை. இதுதான் வந்து அந்த டெஸ்டிங் வடை. நம்ம உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுவோம் இல்லையா, அந்த டெஸ்டிங் வடை தான். ஸோ சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வந்து ஈவினிங் டைமில் வடை சாப்பிட்றது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு பர்ஸ்னலி உளுந்த வடையை விட பருப்பு வடைனா அவ்வளோ வந்து கொள்ள பிரியம் எனக்கு பருப்பு வடை அப்படின்னா. இன்றைக்கி வந்து எல்லாமே என் கையால் பண்ணியிருந்தேன், ரொம்ப வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. என் கையால் பண்ணியிருந்தேங்கிறதுனால கிடையாது, ரெசிபி வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி தனியாக பண்ணுறேன். ஆல்ரெடி நான் வந்து வடை போட்டிருக்கேன். எங்கள் அம்மா எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவாங்க. நான் ஜஸ்ட்டு அதை எடுத்து வடை தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறது மட்டும்தான் என் வேலையாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து from the A to Z வந்து எல்லாமே என் வேலை. ஃபைனலி 200 கிராம்ஸ் பருப்புக்கு வந்து மொத்தம் 15 வடை வந்து வந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்ப வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. வடைக்கு வந்து பர்ஃபெக்டான மேட்ச் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து டீயாக தான் இருக்கும். எனக்கு வந்து பர்சனலி காஃபினா தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் எப்பயாச்சும் இந்த மாதிரி சைட் டிஷ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து டீ தான். வடை, பஜ்ஜி, உளுந்த வடை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் மேட்ச்னால் அது வந்து டீ தான். ஸோ வந்து இன்றைக்கி எனக்கும் அப்பாவுக்கும் தான் டீயும் வடையும். அம்மாவுக்கு வந்து அப்பா கடைக்கு கிளம்பும்போது மட்டும் சூடாக மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். நானும் அப்பாவும் வந்து டீ குடிச்சிட்டு வடையும் வந்து சாப்பிட்டோம். எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப வந்து பிடிக்கும். எப்பயாச்சும் ஒரு டென்ஷனாக இருந்தாருன்னா கூட ஈவினிங் ஒரு 4 அப்படி இல்லைனா 5 o'clock வந்து பஜ்ஜி, வடை இது மாதிரி ஏதாச்சும் போட்டு கொடுத்தோன்னா கொஞ்சம் வந்து அவர் ரிலாக்ஸ் ஆயிடுவார். யாருக்கு தான் பிடிக்காது டீயும் வடைனா சொல்லுங்கள். ஸோ நானும் வந்துட்டு வடை டீ எல்லாமே எடுத்துகிட்டு வந்து குடிச்சிட்டேன். ஏன்னா என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்சியில் நியூட்ரிஷன் அண்ட் டயட்டடிக்ஸ் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கேன். 3 இயர்ஸ் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க ஒருத்தவங்க, அதுக்கான ரிப்ளை தான் வந்து இது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஹேர் மாஸ்க் அண்ட் ஆல்சோ vaazhaipoo vadai ரெசிபி தான் வந்து பார்த்தோம். உங்களுக்கு ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் வீடியோவும் பார்த்து அந்த ஹேர் ஆயில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து சூப்பரான ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு. ஸோ நான் அதான் வந்து உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.